ஏற்கனவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீடியோ கான்பரன் திறக்கப்படும் அதை போய் நேராக நான் பார்வையிட்டு பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்தில் நானும் என்னோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றும் கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களும் சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற குறித்து அவரிடத்தில் மனு மூலமாக கோரிக்கை மனு மூலமாக அளித்த அந்த கோரிக்கை மனு என்ன என்பதை காலையிலேயே அனைத்து ஊடகங்களுக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வருகின்ற சென்னைக்கு வருகின்ற பொழுது டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளரை சந்தித்து விளக்கமாக தெரிவித்துள்ளார் தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி நீங்க தெரிவிச்சிருந்தீங்க அந்த நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கீங்க அதாவதுங்க கூட்டணி தானே ஏற்கனவே சொல்லுங்க பல முறை ஒரு சொல்லுங்க எந்த கட்சியாவது நிலையா இருந்திருக்குதுண்டா இப்ப திமுக இருக்கிற கட்சியெல்லாம் நிலையா இருக்குதா இருக்க போகுதா சொல்ல முடியாதுன்னு இது வந்து அரசியல் அரசியல் சூழலுக்கு தக்கவாறு மாற்றம் இருக்கும் அது இப்ப எப்படி சொல்ல முடியும் ஒவ்வொரு முறையும் தேர்வு வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி தேர்வு எந்த நேரத்தில் நாங்கள் கூட்டணி அறிவித்தோம் அதாவது பிப்ரவரி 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 இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்ப எப்ப அறிவிச்சோம் இப்படி தேர்வு வருகின்ற பொழுதுதான் கூட்டணி கட்சி குறித்து ஒத்த கருத்துடைய கட்சியோட பேசி முடிவு செய்யப்படும்

கூட்டணி அமைக்கின்ற பொழுது அனைத்து செயலாளர்களும் செய்தியாளர்களையும் பத்திரிகையாளர்கள் அழைத்து தெரிவிக்கப்படும் நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம் அண்ணா அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள் அந்த அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன் மக்கள் வராத திமுக ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும் அதுதான் எங்களுடைய இடைப்பாடு அதற்காக